இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக் இது. அதாவது இப்போ வந்து சயின்ஸில் பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவல் அப்படின்னு நிறைய ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம பிற்காலத்தை நோக்கி இல்லை முன்ன காலத்தை நோக்கி போக முடியுமா அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆராய்ச்சி. இது வந்து மனுஷ ரூபத்தில் போகிறதுக்கு கஷ்டம், அதனால அது ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியிலையும் நம்ம வந்து இறந்த காலத்தை பற்றி நினைக்கிறோம் இல்லையா? அதனால நமக்கு வர சில எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்காக நமக்கு வர உணர்வுகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா?
கரெக்ட்.
அதை பற்றி இன்னைக்கு சொல்லணும்.
ஆமா, இன்னைக்கு நான் ஒரு கதையே உனக்கு சொல்ல போறேன். அந்த பொண்ணுக்கு, ஒரு சின்ன பொண்ணு, 8 வயசு இருக்கும்பா. அது வந்து ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தது. அப்போ சோன்னு மழை பெய்யுது, அடமழை பெய்யுது. இருந்தாலும் அப்பெல்லாம் ஸ்கூல்ல லீவ் விட மாட்டாங்க, மழை பெஞ்சாலும் ஸ்கூலுக்கு போகணும். அப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை வந்தது, நம்ம ஸ்கூல் பக்கம்தான், ஸ்கூலுக்கு போனால் மகிழம்பூ பூ நிறைய கொட்டி கிடக்கும், பறிச்சுட்டு வந்து ஊசியால் கோத்து வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு கொடையை எடுக்குது. என்ன கொடை அப்பெல்லாம், அவளுக்கு எரிச்சல் தான் வரும். அப்பாவுக்கு ஒரு நல்ல கொடை வாங்கி கொடுக்க தெரியாது, இந்த தாழங்கொடை தான் வாங்கி கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். ஒரு 2-3 கிடக்கும் எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. ஓகே, அதை எடுத்துட்டு ஓடுது. அப்போ வந்து அம்மா வந்து தாழம்பூ தச்சு விடுவாங்க, அது ஞாபகம் வந்தது. இந்த பஜனை மடத்துக்கு போகும்போது அந்த மாதிரி ஞாபகம் வந்தது. அப்போ ஸ்கூல் கிட்ட வந்துருச்சு. ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு பொண்ணு இருக்கு கல்யாணின்னு, அது போய் எல்லாம் பொறுக்கி இருக்குமோ அப்படின்னு ஓட்டம் ஓட்டமா ஓடுது. போனா அங்கே வரல, கல்யாணி வரல. வந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து இதில் நல்ல ஊசி வச்சு தான் கோக்கணும், கட்ட முடியாது அது. அதை வந்து வச்சுக்கிட்டுச்சு. அது வந்து ஒரு பெரிய உணர்வு அது. அந்த பூவை வச்சுட்டு போகிறது பெரிய உணர்வு. அப்போ வந்து இந்த பொண்ணு வளர்ந்து போச்சு, பிள்ளை குட்டிகள்லாம் வந்துருச்சு, பேர பேத்திகள்லாம் கூட வந்துருச்சு. அப்போ வந்து ஃபேஸ்புக்கில் அவளோட தம்பி வந்து ஒரு விடுகதை போட்டிருந்தான். என்னன்னா, மரத்தில் பூக்கும் சூரிய மலர்கள் அப்படின்னு. என்ன இது, மரத்துல பூக்க சூரிய மலர்கள் எப்படி அப்படின்னு ரொம்ப யோசனை பண்ணிட்டு அப்புறமா அவங்ககிட்டே கேட்டேன். மகிழம்பூ அக்கா, மகிழம்பூ வந்து அது அப்படி சூரிய மாதிரி தான் இருக்கும்.
கரெக்ட்.
சூரிய மலர்கள் அதுக்கு இப்படி விரிஞ்சு இருக்கும். அப்போ வந்து ஆஹா, இது நம்ம ஊர்ல ஒரு லேடி, அவங்க வந்து கண்ணதாசனோட மக, அவங்க வந்து சமையலை பத்தி சொல்லுவாங்க. அவங்க சொன்னாங்க, எங்க வீட்டை கண்டுபிடிக்கணும்னா உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. 2 மகிழம்பூ மரம் இருக்கும். ஒண்ணு வந்து அப்படி இருக்கும், இன்னொன்னு வந்து இப்படி இருக்கும். அது கண்ணதாசன் வீடு எதுன்னு கேட்டா அந்த மகிழம்பூ மரம் வீடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அட்ரஸ் அதாயிடுச்சு.
அட்ரஸ் அதுவாயிடுச்சு.
கரெக்ட். ஆமா.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் உங்களுக்கு தான் சட்டை வாங்குறதுக்கு நம்ம போறோம். அது லாயிட்ஸ் ரோட்ல அந்த கதர் சட்டை நீங்க இப்ப போட்டிருக்கீங்கல்ல, அது மாதிரி வாங்குறதுக்கு அங்க போய் காரை நிறுத்தினா ஒரு மரம், மகிழம்பூ மரம் அப்படியே கொட்டுதுப்பா.
அந்த மாதிரி.
எனக்கு ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு.
ஸோ இதெல்லாம் பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. கரெக்ட். ஆமா, கதை.
ஒன்னோட ஒன்னோட ஒன்னோட.
ஆமா, அதான் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து இந்த உணர்வுகள் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம கண்ணால காதால கேட்கறது, டேஸ்ட் பண்றது, டச் பண்றது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளை வந்து ஒரு முழு மனிதனான மனுஷியாவும் ஆக்குறது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, நான் யூகேல டைரக்டராக இருந்தப்ப, அப்புறமேல சிங்கப்பூரில் டைரக்டராக இருந்தப்பெல்லாம் எப்பவுமே பார்ட்டிஸ் நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணால் பார்ட்டி இருக்கும், பார்ட்டிக்கு போனால் ட்ரிங்க்ஸ் இருக்கும். அப்போல்லாம் நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு லார்ஜ் பெக்கு ஸ்காட்ச் தான் எடுப்பேன். சிங்கிள் மால்ட் ஸ்காட்ச், அந்த விஸ்கி தான் சாப்பிடுவேன். நிறைய ஐஸ் போட்டு மெதுவாக அப்படியே அந்த இந்த ட்ரிங்கை நரிஷ் பண்ணுறதுன்னு சொல்கிறது, மெதுவாக வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு எல்லாத்தையும் பேச வேண்டியதெல்லாம் பேசலாம். இன்னும் மைண்டு ஒழுங்காக இருக்கும். அதனால் அது மாதிரி ஒரு நிறைய அனுபவம் அது மாதிரி. இது என்னன்னா, இப்போ டிவியில் நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் ஏதாவது படம் பார்க்கும்போது எவனாவது ஸ்காட்ச் ஊற்றி அந்த ஐஸ் போட்டான்னா எனக்கு அந்த டேஸ்ட் வருது.
நிஜமாவா?
ஆமாம், நிறைய பேர் கேட்டாங்க, சில பேர் ஷேர் பண்ணியிருக்கேன், கேட்பாங்க எப்படின்னு. இது இந்த டேஸ்ட் வந்து நமக்கு வந்து நீங்க நம்ம பிரெயின்ல தான் இருக்குது. நாக்குல வந்து எடுத்தோம் அந்த டேஸ்ட், நாக்கையே எடுத்தோம், ஆனா பிரெயின்ல தான் இருக்கு. அதனால பிரெயின் வந்து அதை ஃபீட்பேக் கொடுக்குது நமக்கு.
எம்பெடட் ஆயிருக்கா?
எம்பெடட் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி பழைய உணர்வுகள்லாம் நிறைய நமக்கு வந்து வருது. இன்னொரு உணர்வு என்னன்னா, வாழ்க்கையில பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா தப்பு. இது ரொம்ப ஆழமா பதிஞ்சது. எப்படின்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 12 வயசு இருக்கும். ஏன் அப்பெல்லாம் ஒன்றும் வீட்டுல எல்லாம் பைசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
மசால் தோசை சாப்பிடணும் ரொம்ப ஆசை.
என்ன பண்ண, அப்பா வந்து இப்போ ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நானும் ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து சரி போய் மசால் தோசை சாப்பிட்லாம், இங்கே சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் ஸ்கூல்கிட்ட மெயின் கார்ட் கேட் கிட்ட ஒரு நல்ல கடை இருக்குது, அங்கே போய் சாப்பிட்லாம். அப்படி போயிட்டு சாப்பிட்டுட்டு எங்கள் ஃபீஸ் கட்ட முடியாதே, இந்த சாப்பிட்டாச்சே, கொஞ்சம் மிச்சம் இந்த பைசா அடுத்த நாளும் போய் மசால் தோசை பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு காவேரி கரைக்கு போய் உட்காந்து ரொம்ப சீரியஸாக படிச்சுட்டு ஸ்கூல்லேருந்து வர மாதிரி அப்பாடான்னு வீட்டுக்கு வருவோம்.
ம். காவேரி கரைக்கு போயிட்டீங்களா?
இது என்ன ஆச்சுன்னா, அப்பாவுடைய ஃப்ரெண்டு பேண்டில் இருந்தார். அவன் அப்பாவும் பேண்டில் கிளாரினேட் பிளேயர். 2 பேரும் பேண்டில். அவர் சொல்றாரு, அவன் பையன் வரவே இல்லை ஸ்கூலுக்கு அப்படின்ட்டு போட்டிருக்கு. வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து என்னப்பா ஸ்கூலுக்கு போலியா? உண்மையை சொல்லிட்டேன். இந்த மாதிரி இல்லை, நான் ஸ்கூலில் நீ கொடுத்த ஃபீஸை வச்சு பூரி கிழங்கும் மசால் தோசையும் சாப்பிட்டேன் அப்படின்னு. சரி போய் அந்த மரத்துக்கு அடியில் நீ முழங்கால் போடு.
என்ன மரம்? மாதுளை மரம்.
மாதுளை மரம் 5-6 அடி சுத்த அந்த அடி பாதையிலேருந்து பொய் சொல்லக்கூடாது. இப்பயும் நம்ம வந்து மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கும்போது அந்த ஞாபகம் வரும்.
அந்த
அது மாதிரி பழைய ஞாபகம்லாம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில, எல்லாத்துக்கும் முக்கியம். அது சொல்ல நமக்கு இந்த பழைய ஞாபகத்துல நம்ம என்ன கத்துக்க முடியும். ஓகே, சரி.
இந்த வாரம் நீங்க யார் யாரு பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்குதோ, எல்லாம் நல்லா நடக்கணும், உங்களுக்கு எப்பயும் நல்ல சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் 2 பேரும் வேண்டுறோம், வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் வரணும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.